கருப்பசாமி காவல் செய்ய ஊரின் எல்லை வருவாயே, இருட்டு நேரம் குதிரை ஏறி வீரன் கோலம் தருவாயே. கருப்பசாமியே கவலையாவையும் காவல் தெய்வமே, கொடிய வினைகளை தொட்ட பணியினை முடித்து வைக்கும் துணை நீ ஐயா, கொட்டும் மழையென கருணை செய்பவன் நீதானையா.
இராமேஸ்வரம் சேரன்கோட்டை பிள்ளையார் கோவில் தெருவில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பூமாரியம்மன், ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கருப்பணசாமி, ஸ்ரீ இரட்டை தாழை முனீஸ்வரர், ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையம்மன், மஞ்சள் குளத்து ஸ்ரீ காளியம்மன் மற்றும் காவல் தெய்வங்கள் அருள் தரும் ஆலயத்தின் மணியோசை. நேரம் பிற்பகல் 1 மணி.
मानापमानयोस्तुल्यः तुल्यो मित्रारिपक्षयोः। सर्वारम्भपरित्यागी गुणातीतः स उच्यते।
மானத்திலும் அவமானத்திலும் சமமாக இருப்பவன், நண்பனிடமும் எதிரியிடமும் சமமாக இருப்பவன், தானாக முனைந்து செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்தவன் எவனோ அவன் குணங்களை கடந்தவன் என்று சொல்லப்படுகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 14 பாடல் 25.